ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1ல் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 72 புத்தகங்களின் எடை 9 கிலோகிராம் எனில் அதே அளவுள்ள 40 புத்தகங்களின் எடை என்ன, அலகு முறையை பயன்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், 72 புத்தகங்களின் எடை 9 கிலோகிராம். 9 கிலோகிராமை நம்ம கிராமாக மாற்றலாமா? அப்போ 9 கிலோகிராம் எப்படி எழுதலாம்? 9 பெருக்கல் 1000 கிராமாக எழுதலாம். அப்போது 1000த்தால் பெருக்குனிங்கன்னா 9000 கிராமுன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் ஒரு புத்தகத்தின் எடை is equal to 9000 by 72. அப்போது ஒரு 72 72, ஒரு 25 வரும். அப்போது 125 கிராமுன்னு வரும். அப்போது ஒரு புத்தகத்தின் எடை இவ்வளோ. அப்போ நம்ம 40க்கு கண்டுபிடிக்கலாம். அப்போ தேர்ஃபோர் 40 புத்தகங்களின் எடை is equal to 40 பெருக்கல் 125 கிராம். அப்போ 40ஓட இது பெருக்குனிங்கன்னா 5000 கிராமுன்னு வரும். இங்கே நம்ம கிலோகிராமில் தான் சொல்லணும். அதனால் 1000த்தால் வகுத்திங்கன்னா கிலோகிராமாக கிடச்சிடும் உங்களுக்கு. அப்போது 5000 பை 1000 இது கிலோகிராமாக மாறிடும். அப்போது ஓராயிரம் ஆயிரம் அஞ்சாயிரம்னு அஞ்சுன்னு வரும். அப்போது 5 கிலோகிராமுன்னு வரும். அப்போது கடைசியாக பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் 40 புத்தகங்களின் எடை is equal to 5 kilogram. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.